Hi friends, welcome to Ammi and Bommi Kitchens. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெலா மீன் வந்துட்டு வாங்கியிருக்கோம். அது வந்துட்டு குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வறுவலும் செய்ய போகிறோம். ஆல்ரெடி மீன் குழம்பு வகைகள் நிறைய நம்ம ரெசிபிஸ் ஷேர் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால் வேண்டி மீன் குழம்பு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாகவே கொண்டு போயாச்சு. நான் வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயுமே கொடுக்குறேன். வெலா மீன் வாங்கிட்டு வந்ததும் நல்லா சூப்பராக இப்படி கழுவியாச்சு. வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் மீன் குழம்பு மசாலா, அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் எல்லாமே போட்டு சூப்பராக வந்துட்டு கொதிக்க வச்ச உடனே புளியை கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறமா வந்துட்டு மீனையும் வந்துட்டு இதில் போட்டாச்சு. மீன் நல்லா ஒரு கொதி வந்ததுமே வந்துட்டு மீன் குழம்பு வந்துட்டு நம்ம அமர்த்தியாச்சு. சூப்பரான வாசத்தோட நல்லாவே அருமையாக இருந்துச்சு. வெலா மீன் பார்த்திங்கன்னா ரொம்ப பொடிசு கிடையாது, நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருந்துச்சு. அதனால மீன் குழம்புமே வந்து நல்லா சூப்பராக வந்துருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் வறுவல் சொன்னேன் இல்லைங்களா? ஸோ வறுவலுக்கு வந்துட்டு வறுவல் மசாலாவை வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கிட்டாச்சு. இதில் முழுக்க முழுக்க வறுவல் மசாலா தான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த குழம்பு மிளகாய் தூளோ தனி மிளகாய் தூளோ வந்துட்டு ஆட் பண்ணலை. தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் வாசத்துக்காக வேண்டி ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் அதிலேயே சேர்த்து நல்லா பெரட்டி எடுத்தாச்சு. இது கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு அப்படியே இந்த மீனோடு சேர்ந்து மசாலாவும் அப்படியே செட் ஆகி அழகாக கிடச்சிரும். ஸோ கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்ட பிறகு பார்த்திங்கன்னா பொரிக்க ஆரம்பித்தாச்சு. ரொம்ப அருமையான வாசத்தோடு இந்த வெலா மீனோட குழம்பு, அதுக்கு பிறகு இந்த வறுவல் அப்படின்னு வீடே வந்துட்டு மணமாக சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீனை வந்துட்டு பொரிக்க ஆரம்பிச்சுட்டேன். நல்லா கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் செட் ஆகி எடுத்துட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு தவாவில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா தவா வந்து ஹீட் ஆனதும் மீனை வந்து ஒவ்வொன்றா வச்சு பொரிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது துண்டு மீன்லேருந்து ருசியை பார்த்திங்கன்னா இதனோட ருசி எப்படி இருக்குது அப்படின்னா சங்கரா மீன் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இது கொடுக்குது. இது பேர் வந்துட்டு வெலா மீன்னு சொல்கிறாங்க. நான் அந்த சங்கரா மீன் சாப்பிடும்போது இருக்கும் இல்லைங்களா, அந்த டேஸ்ட் வந்து இதில் நல்லா தெரியுது. நல்லாவே அருமையாக இருக்குது. குழம்பும் பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக கமகமன்னு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நம்ம வீடியோ வந்துட்டு பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக எல்லோரும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லாங் வீடியோஸ் நிறைய நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து ரெசிபிஸ் வீடியோஸ் எல்லாமே போயிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கும் வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அதனால் வேண்டி மற்றவங்களுக்கும் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. மீனோட வாசம் வந்துட்டு அதிகமாக வந்துட்டு வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சம் போல் கருவேப்பிலையும் வந்துட்டு மேலாப்பில் தூவிட்டு அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் அந்த மீதம் இருந்த அந்த மசாலாக்களை அப்படியே வந்து ஊற்றி விட்டேன். ரொம்ப நல்ல மணமான ஒரு வாசம். அது ஒரு ஒரு மீனுக்கு ஒரு ஒரு மாதிரியான வாசம் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இந்த வெலா மீனோட வாசம் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக அருமையாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து ரொம்ப பெருசான மீன் வந்துட்டு வாங்கி நான் வறுத்துருக்கிறேன். இது ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை, ஒரு மீடியம் சைஸ்க்கானது.
இது வந்து குழந்தைங்களுக்குமே வந்து கொடுக்கலாம். ஏன்னா முள் வந்து அதிகமாக வந்துட்டு இல்லை, பொடியாக இருக்கும்ல முள், அந்த மாதிரி இல்லை. சங்கரா மீனில் வந்து முள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதில் வந்து அந்த மாதிரி எதுவும் முள் அதிகமாக இல்லை, கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய முள்ளாக தான் இருக்குது. அதனால் ஈஸியாகவே வந்துட்டு எடுத்துகிட்டு சாப்பிடலாம் குழந்தைங்களுமே. ஸோ அதனால் வந்து செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் ரெசிபி வீடியோஸ் வந்து நிறைய வந்து ஷேர் பண்ண இருக்கேன். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிட்ற டைமிங்கும் வந்துச்சு. சுட சுட சாதமும் வந்துட்டு ஆக்கியாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு மீன் குழம்பு வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மீன் வறுவலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சூடாக வந்து சோறாக்குனேன். ஏன்னா அப்போ தான் அந்த சூடாக சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சுட சுட சாப்பாட்டில் மீன் குழம்பு ஊற்றி மீன் வறுவலையும் வச்சு அருமையாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்காக நிறைய ரெசிபிஸ் வந்துட்டு காத்துகிட்டே இருக்குது. இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் நெக்ஸ்ட்டு நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.